ஸ்ருதியை பற்றி விஜயா அவங்க அம்மா கிட்ட சுதாவை கூப்பிட்டு நேரில் வச்சு பேசுகிறாங்க. இந்த மாதிரி உங்கள் பொண்ணு பண்ணுறது எதுவுமே சரியில்லை, என் பையனை வேலைக்காரி மாதிரி நடத்துகிறா அப்படி இப்படின்னு எங்கள் ஸ்ருதியை பற்றி சொல்கிறது மட்டும் இல்லாமல் இது எல்லாத்துக்கும் காரணம் மீனாதான்ற மாதிரி அவங்க மைண்டில் நல்லாவே இங்கே ரோஹிணியும் சேர்ந்து விஜயாவும் சேர்ந்து நல்லா ஏற்றி விட இது பார்வதிக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல தான். வேற வழி இல்லாமல் இங்கே அந்த மாதிரியான ஒரு விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. இங்கே இதெல்லாம் வந்து கேள்விப்பட்ட சுதா உடனே கோவத்தோட மீனாவை வந்து பார்க்குறாங்க. மீனாவை பார்த்து ரொம்பவே பேசுகிறாங்க. உன்னால தான் அந்த வீட்டில் என் பொண்ணு ரொம்ப கெட்ட பேர் எடுத்துட்டு இருக்கா போல, இந்த மாதிரியெல்லாம் சம்மந்தி என்கிட்ட ஒரு நாள் வந்து பேசினதில்ல, என் முன்னாடி யாராக இருந்தாலும் பேசுறதுக்கு ரொம்பவே தயக்கப்படுவாங்க. அப்படி இருக்கப்போ பொண்ணை கொடுத்துட்டோன்றதுக்காக நான் எல்லா இடத்துல அடங்கி போயிட்டு இருக்க முடியுமா? இந்த மாதிரி அவங்க வந்து பேசுறது இதுதான் கடைசியாக இருக்கணும். இன்னொரு தடவை நீ ஸ்ருதி கிட்ட இந்த மாதிரி நடந்துகிட்டாலோ இல்லை ஒன்னால ஸ்ருதி அந்த வீட்டில் ஏதாவது கெட்ட பேர் வாங்கினாலும் அப்புறம் நான் சும்மாவே இருக்க மாட்டேன்னு கண்டுபிடி எங்கள் மீனாவை திட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கு பிறகு மீனா வந்து இதை முத்துக்கிட்ட சொல்ல முத்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் எங்கள் ஸ்ருதியை கூப்பிட்டு வீட்டில் வச்சு திட்டுறாங்க. என்ன பலகுரல் நினச்சிட்டு இருக்க, உங்கள் அம்மா எதுக்குங்க என்னைய வந்து திட்டுறாங்க, அப்படி நான் என்னங்க பண்ணினேன், இந்த வீட்டில் நடக்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் எதுக்குங்க உங்கள் அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறீங்க? நீங்கள் நான் அப்போவே சொன்னேன், நான் சொல்கிறத நீங்கள் கேட்காம பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் கடைசியில் அது எனக்கு தானங்க கஷ்டத்தை வந்து கொடுக்குதுன்னு எங்கள் மீனா சொல்ல, என்ன மீனா சொல்கிறீங்க, என்ன நடந்துச்சுன்னு இப்போ என்கிட்ட வந்து சத்தம் போட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்ல நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அம்மாவை வந்து உங்ககிட்ட இப்படி பேசினாங்க அப்படின்னு எங்கள் ஸ்ருதி கேட்க, ஆமாங்க உங்கள் அம்மா தான் வந்து இப்படி இப்படிலாம் பேசினாங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே ஸ்ருதி சொல்கிறாங்க, அம்மாவை இப்படி பேசினது என்னகிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாமல் எதுக்கு உங்களை வந்து பார்க்கணும், இருங்க இப்போவே ஃபோன் பண்ணுறேன், உங்களுக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எங்கள் விஜயாவும் ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ரவி, முத்து, மீனா இவங்க மூணு பேருக்கு முன்னாடியே எங்கள் ஸ்ருதி தன்னுடைய அம்மாவுக்கும் ஃபோன் பண்ணுறாங்க. என்ன மம்மி நினச்சிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில், எதுக்காக மீனாவை பார்த்து திட்டினீங்க, இந்த வீட்டில் நடக்கிற விஷயம்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும், நான் தான் உங்ககிட்ட எதையுமே சொல்கிறது இல்லையே அப்படின்னு சொல்ல, நீ சொல்லாட்டி என்னடி, அதான் உன் மாமியா வந்து என்னிட்ட கண்டபடி திட்டுறாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. நீ அந்த வீட்டில் சரியாக இருக்க மாட்டியா, உன் புருஷனை வேலைக்காரி மா வேலைக்கார மாதிரி நடத்துறியாம், வாடா போடான்னு சொல்லி கூப்பிடுறியாம், இது எதுவுமே அவங்களுக்கு பிடிக்கலையாமா அப்படி இப்படின்னு என்கிட்ட வந்து சொல்கிறது மட்டும் இல்லாமல் இதுக்கெல்லாம் மீனா தான் காரணம்னு சொன்னாங்க. அதை கேட்கும் போது எனக்கு கோவம் வராதா, அதனால தான் நானும் போய் திட்டினேன், எதுக்கு நீ என்கிட்ட கோவப்படுறேன்னு அவங்க அம்மாவும் பேசுகிறாங்க. ஓ ஆண்டி இப்படியெல்லாம் வேற நடந்து சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீ வை ஃபோனுன்னு சொல்லி இதுக்கெல்லாம் காரணம் நான் இல்லைங்க, எங்கள் உங்கள் அம்மா தான் அப்படின்ற மாதிரி எங்கள் முத்துவை பார்த்து சொல்கிறாங்க. இவ்வளோ நேரம் எங்கள் அம்மான்னு சொல்லி திட்டிட்டு இருந்தீங்க, இது எல்லாத்துக்கும் மொத்த காரணம் உங்கள் அம்மா தான் அப்படின்னு சொன்ன உடனே விஜய் அப்படியே பையனை தூக்கி போடுது. என்ன இங்கே ஸ்ருதி இப்படி சொல்கிறாளேன்னு அப்படியே திகச்சு போய் நின்று கேட்டுக்கிட்டு இருக்கேன், எங்கள் அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் முத்து, மீனா, ரவி எல்லாருமே போய் பார்க்குறாங்க. இங்கே எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்ததை ஒட்டு கேட்டுக்கிட்டு இருந்த விஜயாவுக்கு எதுவுமே புரியலை, ஷாக்காகி நின்றுட்டு இருக்க. ஓ எனக்கு அப்போவே சந்தேகம் இருந்தது, ஆனாலும் ஸ்ருதி தான் இந்த வீட்டில் எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் தன்னுடைய அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்களே, அதை தான் அவங்க சொல்லியிருப்பாங்கன்னு நினச்சிட்டு வந்து கேட்டா இப்பெல்லாம் தெரியுது. ஆமாம் நீங்கள் எதுக்கு என்னைய பற்றி அவங்க அம்மா கிட்ட தப்பாக சொல்கிறீங்கன்னு நீங்கள் மீனா வந்து கேட்க, உள்ளதை தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கட்டும், ஆமாம் எனக்கும் ரவிக்கும் இடையில இருக்கிற தனிப்பட்ட விஷயங்களை எங்கள் அம்மா கிட்ட சொல்கிற உரிமையை உங்களுக்கு யார் கொடுத்தா ஆண்டின்னு எங்கள் ஸ்ருதியும் திட்டுறாங்க. ஸ்ருதி திட்டின உடனேயே எங்கள் விஜயாவுக்கு ஒன்றுமே புரியலை. விஜயா கேட்குறாங்க, ஆமாம், நீ என் பையனை அப்படி தானடி நடத்துகிற, உங்ககிட்ட எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்ற, உங்கள் அம்மா மூலமாக உன்னை அடக்கி வைக்கணும்னு பார்த்து அப்படின்னு சொல்ல, என்னை அடக்கி வைக்கலாம் யாராலையும் முடியாது, நான் எப்படி இருக்கேன்றது எனக்கும் தெரியும் ரவிக்கும் தெரியும், ரவியும் நானும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோமேன்னு நினச்சி நீங்கள் அதை நினச்சி சந்தோஷப்படாமல் இவங்க ரெண்டு பேரும் ஏன்டா இப்படி இருக்காங்கன்னு நினச்சி நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலாண்டி. திரும்ப இந்த மாதிரி உங்களால் எனக்கு பிரச்சனை வந்ததுன்னா அதுக்கப்புறம் ரவியை கூட்டிகிட்டு நான் பாட்டி தனியாக போயிட்டே இருப்பேன். என்ன ரவி, உன்னால் என் கூட வர முடியுமா முடியாதா அப்படின்னு கேட்க இங்கே ரவி அப்படியே ஷாக் ஆகி பார்க்குறாங்க. இங்கே பாருங்க ஆண்டி, இன்னொரு தடவை என் விஷயத்தில் நீங்கள் தலையிட்டீங்கன்னா, ஏற்கனவே இங்கே ரவி கம்பல் பண்ணதுனால மட்டும்தான் இந்த வீட்டில் வந்து இருந்துட்டுருக்கேன், அப்புறம் இன்னொரு தடவை நான் அதை பற்றி யோசிக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மிரட்டலாக பேசிட்டு போங்க. எங்கள் விஜயா அப்படியே ஷாக் ஆகி நின்றுட்டு இருக்காங்க. இன்னொரு தடவை மீனாவை பற்றி எங்கள் ஸ்ருதியோட அம்மா கிட்டேயோ இல்லை வேறு யார்கிட்டயோ போய் தப்பாக ஏதாவது பேசுனீங்கன்னா அதுக்கப்புறம் நாங்களும் வேறு மாதிரி நடந்துக்க வேண்டியா இருக்கணும். முத்து வந்து வா மீனா போகலாம், இவங்களுக்கெல்லாம் எப்பயுமே புத்தியே வராதுன்னு சொல்லி இழுத்துட்டு போக. உடனே ரவியும் இங்கே தன்னுடைய அம்மா கிட்ட, என்னம்மா நீங்கள் எதுக்காக இப்படி பண்றீங்க, இங்கே ஸ்ருதி என்கிட்ட நடந்துக்கிறதுனால நான் உங்ககிட்ட எதுவும் தப்பாக வந்து சொன்னேனா? இல்லை இல்லை, அப்படி இருக்கப்போ எங்கள் விஷயத்தில் நீங்கள் எதுக்கு தலையிடுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போக, டேய் என்னடா நீ அப்படிங்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் காதில் வாங்காமல் ரவி உள்ளே போயிடுறாங்க ஸ்ருதி கிட்ட பேசுறதுக்காக. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ரோஹிணி, என்ன ஆண்டி இங்கே இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல போது, இருக்கட்டும் விடு, இந்த வீட்டில் தானே இங்கே இருக்க போகிறான், பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜயா வந்துட்டு சரி இன்னொரு பிளான் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரியான யோசனையில தான் இருக்காங்க. ஒரு வழியா இங்கே மீனாவும் அதுக்கப்புறம் ஸ்ருதியும் சமாதானமும் ஆயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்த விஜயாவுக்கு பொறுக்க முடியாம தான் அடுத்தடுத்த பிளானை பண்ணணும்னு நினச்சி ஏதாவது ஒரு வேலையை பார்த்துட்டே இருக்காங்க.
இங்கே விஜயாவுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, ரோஹிணி இதுதான் சரியான நேரம், மீனா மேலே இருக்கிற கோவத்தை காட்டுறதுக்காக இங்கே தன்னுடைய ஆண்டியை யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதாவது விஜயா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க ஆண்டி, இங்கே மீனா இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ருதி கூட சேர்ந்துக்கிட்டு, அதுவும் முக்கியமாக ஸ்ருதியை மொத்தமாகவே மாற்றிட்டாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஸ்ருதி மீனாவால் மாறி போயிருக்காங்க. இப்போ பார்த்தீங்களா எந்த அளவுக்கு உங்களை வந்து பேசிட்டு போகிறாங்கன்னு சொல்லி நல்லாவே இங்கே ஏற்றி விட்டுட்டு போக அந்த யோசனையில தான் இருக்காங்க. இந்த ஸ்ருதியை மீனாவையும் பிரிச்சாகணும், இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா அது நமக்கு தான் ஆபத்து அப்படின்னு நினச்சி எங்கள் விஜயாவும் இருக்க நம்ம போடுறதை போட்டுட்டு வந்துட்டோம், இதுக்கப்புறம் ஆண்டியை பார்த்துப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இங்கே ரோஹிணி சந்தோஷத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா ரோஹிணியை கூப்பிடுறாங்க விஜயாவும். என்ன ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வர ரோஹிணி கிட்ட எங்கள் விஜயா சொல்கிறாங்க, இந்த மீனாவையும் ஸ்ருதியையும் ஒன்று சேரவே விடக்கூடாது. ஏன்னா இந்த மீனா செய்கிற ஒவ்வொரு வேலைக்குமே எங்கள் ஸ்ருதி தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கான். அது மட்டும் இல்லாமல் என்னை இந்த வீட்டில் கொஞ்சம் கூட மதிக்கிறதே கிடையாது. எதுக்கு எடுத்தாலும் எதிர்த்து எதிர்த்து பேசுகிறான். இப்படி தான் அவங்க வீட்டில் இறந்துருப்பாங்களா, இல்லை அவங்க வீட்டில் அவங்க அம்மா அப்பா இப்படி தான் வளர்த்தாங்களா என்னன்னு ஒன்றுமே புரியல. அதுக்கு நான் ஒரு ஐடியா பண்ணிட்டேன் ரோஹிணி அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆண்டி என்ன ஐடியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் அதை ஒன்று ஒன்றா செய்கிறேன், அதுக்கப்புறம் நீயே தெரிஞ்சுக்குவ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோஹிணி கிட்டே சொல்கிறாங்க. ரோஹிணி இதை கேட்டது ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உண்மையிலே ஆண்டி நீ செய்கிறது ரொம்ப பெரிய விஷயம், கண்டிப்பாக இது மூலமாக ஸ்ருதி ரொம்பவே கோவப்படுவாங்க. அப்புறம் மீனாவுக்கும் ஸ்ருதிக்கும் இடையில மிகப்பெரிய விரிசலே ஏற்படும், அதில் மாற்றமே இல்லைன்னு இங்கே ரோஹிணி சொல்ல. இதை கேட்ட விஜயாவும், நீ சொல்கிறது தாம்மா நடக்க போகுது, இனிமேல் இந்த வீட்டில் இனிமேல் நான் என்ன நினைக்கிறேனோ அது போல தான் இந்த வீட்டில் எல்லாமே நடக்க போகுதுன்னு இங்கே ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க விஜயாவும்.
இங்கே ரோஹிணி காலையிலேயே ரொம்ப சீக்கிரம் கிளம்பி டப்பிங் போகணும்னு சொல்லிட்டு மீனா கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க. மீனா இங்கே மீனாவும் சரிங்க ஸ்ருதி அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்க, நான் கொஞ்சம் லேட்டாக தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலையும் கிளம்பிடுறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவும் இறந்துகிட்டு இருக்க. மீனா வந்துட்டு வீட்டு வேலைகள் எல்லாத்தையுமே கவனிச்சு முடிச்சுட்டு அதுக்கு பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே தன்னுடைய பூ கட்டுற வேலைக்கு போயிடுறாங்க. பூ கட்டி முடிச்சுட்டு அங்கெல்லாம் பூவெல்லாம் கொடுத்துட்டு அவங்களுக்கு ஒரு ஆர்டர் கிடைக்குது. அதை தன்னுடைய பூ கட்டுற ஆட்கள் கூட சேர்ந்து அவங்க அந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே வீட்டுக்கு லேட்டாக தான் வராங்க. வீட்டுக்கு வந்த கையோட இங்கே சமையல் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. கொஞ்சம் கூட ரெஸ்டே இருக்க மாட்டுது. ஏன் அண்ணாமலை கூட கொஞ்சம் நேரம் போய் ரெஸ்ட் எடுமான்னு மீனா கிட்ட சொன்னாலும் மீனா அதை கேட்குற மாதிரி இல்லை. இல்லை மாமா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வேலையெல்லாம் சீக்கிரம் முடிச்சிருவேன்னு சொல்ல, ஆமாப்பா முத்து எங்கன்னு கேட்குறாங்க. அவர் சவாரி போயிருக்கார் மாமா, இப்போ வந்துருவாருன்னு சொல்ல. இப்போ எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. அண்ணி எங்கே நீ ஸ்ருதி நான் வரலையான்னு கேட்க, ஏன் ஸ்ருதி உங்களுக்கு ஃபோன் பண்ணலையா அப்படின்னு ரவிகிட்ட கேட்குறாங்க. எங்கே நீ நான் ஃபோன் பண்ணாலும் அட்டன் பண்ண மாட்டான்னு சொல்ல, இல்லை காலையிலே என்கிட்ட சொல்லிட்டு தான் போனாங்க, லேட்டாக தான் வருவேன்னு சொல்லி, ஆனால் அதான் இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மீனாவும் சொல்லிட்டு இருக்காங்க. ஃபோன் பண்ணாவது அட்டன் பண்ணி என்கிட்ட சொல்லலாம்ல, இப்படி ஃபோனை எடுக்காமலே இருந்தால் என்ன அர்த்தம்னு ரவி கோவப்பட, இப்படி தான் இங்கே நேற்று ஸ்ருதியும் என்கிட்ட கோவப்பட்டாங்க, இன்னைக்கு நீங்களும் கோவப்படுறீங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க, ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி எப்படியும் டப்பிங்கில் இருப்பாங்க, அதனால ஃபோன் அட்டன் பண்ணியிருக்க மாட்டாங்க, நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காதீங்க, ஸ்ருதி சீக்கிரம் வந்துருவா, நீங்கள் கவலைப்படாதீங்க, போய் படுங்க, ஸ்ருதி வந்தால் நானே கதவை திறந்து விடுறேன்னு சொல்ல, பரவாயில்ல நீ நான் மொபைல் ஃபோனில் படம் பார்த்துட்டு இருக்கேன், அவள் வந்ததும் கூப்பிடுங்க நீ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ளே போய்ட்றாங்க ரவியும். கொஞ்ச நேரத்திலேயே எங்கள் ஸ்ருதியும் வீட்டுக்கு வர, ஸ்ருதி எப்போ வருவானுதான் எங்கள் ரோஹிணியும் விஜயாவும் தூங்காமல் காத்துட்டு இருக்காங்க. ஸ்ருதி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த கையோட சாப்பாடு எடுத்து வைக்கிறாங்க. ஸ்ருதி கொஞ்சம் சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்ல, இதோ வந்துட்டேன் மீனா, இன்னைக்கு செம ஒர்க்கு தெரியுமா, எனக்கு ரொம்ப பசி தாங்க கூட முடியலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாப்பிட வந்து உட்காராங்க. எல்லாரும் சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாரும் சாப்பிட்டாச்சுன்னு சொல்ல உடனே, ஆமாம் இந்த ரவி உள்ளதான் இருக்கான், இப்போ தான் பார்த்துட்டு வந்தேன், எனக்கு முன்னாடியே சாப்பிட்டான் பாருங்களேன் அப்படின்னு சொல்ல, அவருக்கு பசிச்சிருக்கும் சாப்பிட்ருப்பாரு அப்படின்னு எங்கள் மீனாவும் ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இங்கே சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. இங்கே சாப்பாடை எடுத்து வச்ச கையோட சாப்பிட்ற ஸ்ருதிக்கு வாயிலே வைக்க முடியல. என்ன மீனா இப்படி சமைச்சிருக்கீங்க, நீங்கள் நல்லா சமைப்பீங்க அப்படின்றத நம்பி தானே நானும் வெளியில் சாப்பாடு எதுவுமே ஆர்டர் பண்ணி வாங்காம வந்தேன், என்ன மீனா இப்படி சொதப்பிட்டீங்க இன்னைக்கு அப்படின்னு கேட்கும்போது, என்ன ஸ்ருதி சொல்கிறீங்க, உங்களுக்கு முன்னாடி எல்லாமே நல்லா தானே சாப்பிட்டு போனாங்க அப்படின்னு சொல்ல, இங்கே விஜயா வராங்க. என்னடி என்ன நடக்குதுங்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு இங்கே ஸ்ருதி சொல்கிறாங்க, சாப்பாட்டை வாயிலே வைக்க முடியலாண்டி, அவ்வளோ உப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மீனா இப்படிதான் சாப்பிட வரவங்களுக்கு உப்பள்ளி கொட்டி வைப்பியா, என்ன நினப்பில் இருக்க நீ, காலையிலேருந்து நீ சரியே இல்லை, எந்த வேலையும் சரி வர பார்க்க மாட்டேன். இப்படிதான் ஸ்ருதிக்கு ரொம்ப பிடிச்ச ட்ரெஸ்ஸை மேலே காய போட்ட நான் எங்கே ரோஹிணி எடுத்துகிட்டு வரும்போது தான் நான் கவனிச்சா, அந்த ட்ரெஸ்ஸை எதுக்காக இப்படி எல்லாத்து கூடையும் போட்டு சாயம் வர்ற மாதிரி பண்ணிட்ட, பாவம் ஸ்ருதிக்கு அந்த ட்ரெஸ் எவ்வளோ பிடிக்கும்னு உனக்கு தெரியும்லன்னு சொல்ல, என்ன ஆண்டி சொல்கிறீங்கன்னு கேட்க, ஆமாம் இன்னைக்கு நான் தான் போயிட்டு துணியெல்லாம் அள்ளிட்டு வந்தேன், அப்போ தான் பார்த்தேன் உங்கள் ட்ரெஸ்ஸில் எல்லா கரையில் இருக்க சாயமும் பட்டிருந்துச்சு, இதெல்லாம் போய் ஒன்றா வாஷிங் மிஷினில் போடுவாங்களா, ஏன் மீனா உங்களால் முடியலைன்னா முடியலைன்னு சொல்லிட்டு போயிருக்க வேண்டியதானே, இப்படி தான் இன்னைக்கு ஸ்ருதியோட ட்ரெஸ்ஸை நாசம் பண்ண மாதிரி நாளைக்கு எங்களோட ட்ரெஸ்ஸையும் நாசம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி இங்கே திட்டுறாங்க. இல்லை நான் எல்லாமே சரியாக தானே பண்ணினேன், நான் இங்கே ஸ்ருதியோட ட்ரெஸ்ஸை எதையுமே எடுத்து வாஷிங் மிஷினில் போடவே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் நாங்கள் என்ன சொல்கிறது பொய்யான்னு சொல்லி எங்கள் ஸ்ருதியோட ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு வந்து காட்டுறாங்க.
இதை பார்த்து இங்கே ஸ்ருதி, ஐயோ இது என்னோட ஃபேவரட் ட்ரெஸ்ஸு, இது ஏன் மீனா இப்படி பண்ணீங்கன்னு சொல்லி மீனாட்ட கோவத்தை காட்டுறாங்க. இல்லை ஸ்ருதி, நான் அது எதையுமே பண்ணலைன்னு சொல்ல அதுக்கு ஸ்ருதி சொல்கிறாங்க, ஏன் மீனா உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா வைக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கலாம்ல, இப்போ பாருங்க இந்த ட்ரெஸ்ஸையும் வீணாக்கிட்டீங்க, ரொம்ப பசியோடு வந்து சாப்பிட்றதுக்கு, ஆனால் இன்னைக்குன்னு பார்த்து சாப்பாட்டில் இவ்வளோ உப்பள்ளி கொட்டியிருக்கீங்க, ஆமாம் ஆண்டி நீங்கள்லாம் எப்படி சாப்பிட்டீங்கன்னு சொல்லி கேட்கும்போது உடனே விஜயா சொல்கிறாங்க, இல்லையம்மா நாங்கள் சாப்பிடும்போது சாப்பாடெல்லாம் நல்லா தானே இருந்துச்சு, ஒருவேளை இவ வேணும்னே உனக்கு பண்ணியிருப்பான், உனக்காக காத்திருந்து எதுக்கு இவ சாப்பாடு எடுத்து வைக்கணும்னு நினச்சிருப்பான், இந்த மாதிரி நீ இனிமேல் செய்யக்கூடாதுன்றதுக்காக கூட உப்பள்ளி கொட்டியிருக்கலான்னு சொல்ல இதை கேட்ட மீனா அத்தைகிட்ட சொல்கிறாங்க, ஏன் அத்தை இது மாதிரி செய்யணும்னு எனக்கு என்ன அவசியமா என்ன, நான் எல்லாருக்கும் பார்த்து பார்த்து சாப்பாடு செஞ்சுட்டு இருக்கேன், அதுவும் ஸ்ருதிக்காக நான் எதுக்கு இதெல்லாம் செய்ய போகிறேன், ஸ்ருதி இந்த வீட்டில் என்னை எப்படியெல்லாம் பார்த்துக்கிறாங்க, எனக்கு ஒரு கஷ்டம்னா கூட அவங்களுக்குன்ற மாதிரி துடிச்சு போவாங்க, அப்படிப்பட்டவங்களுக்கு நான் ஏன் இப்படி பண்ண போறேன்னு சொல்ல, அதானடி எங்களுக்கும் தெரியல, உன் மனசுல என்ன நினப்பு வந்துச்சோ யாரு கண்டா, காலையிலேருந்து நீ ஆளே சரி இருக்க மாட்ட, இப்போ பாரு ஸ்ருதியோட ட்ரெஸ்ஸும் போயிடுச்சு, இப்போ அவள் எதை சாப்பிடுவான்னு சொல்லும்போது உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, பரவாயில்ல ஆண்டி நான் வெளியில ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாங்க. என்னம்மா வெளியிலே சாப்பிட்டா உடம்பு என்னத்துக்காகிறது, நீ வேணா இரு நான் ரோஹிணியை கொஞ்சம் சமைக்க சொல்கிறேன்னு சொன்ன உடனே ரோஹிணி அப்படியே முறைச்சு பார்த்தபடி நின்றுட்டு இருக்காங்க. இந்த ஆண்டி எப்போ பார்த்தாலும் இங்கே ஸ்ருதிக்கு நம்மளை வச்சே எல்லாத்தையும் செய்யணும்னு நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நிற்க உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, இல்லை ஆண்டி பரவாயில்ல நான் ஆர்டர் பண்ணிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்ச நேரத்தில் தான் டெலிவரி கொடுத்துருவாங்கல்ல, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன், இப்போ போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இந்த ட்ரெஸ் ஏமா போட போகிறேன்னு, இனிமேல் இது எங்கம்மா இனிமேல் இதை எப்படி ஆண்டி போட முடியும், இனிமேல் இதை நான் பார்த்துக்கிறேன் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்புறாங்க. வெளியில நிற்கிற விஜயாவும் கூட நிற்கிற ரோஹிணியும் மீனாவை பார்த்து பேசுறாங்க. ஏன் மீனா எதுக்கு இப்படி பண்ணுனீங்க, இனிமே உங்களை நம்பி எதையுமே செய்ய முடியாது போலயே, இந்த வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுத்திட்டே இருக்கீங்க, பாவம் உங்களால் ஸ்ருதி எவ்வளோ மனசு கஷ்டப்பட்டு போறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி இங்கே ரோஹிணி சொல்லிட்டு போக கூடவே எங்கள் விஜயாவும், இங்கே பாருடி வீட்டு வேலையை மட்டும் சரியாக கவனமாக இருந்தால் பார்த்தா போதும், அதை விட்டுட்டு எனக்கு பூ ஆர்டர் கிடைச்சிருக்கு அங்கே போகணும் இங்கே போகணும்னு உன்னுடைய கவனத்தை செதற விடுறதுனால தான் இப்படியெல்லாம் தப்பு நடக்குது, முதல்ல அதை சரி செய்ய பழகு அப்படின்னு சொல்லி திட்டிட்டு எங்கள் விஜயாவும் போயிடுறாங்க. இங்கே மீனா ஒன்றுமே புரியாமல் பார்த்துட்டு இருக்கேன். இல்லையே நான் எல்லாமே சரியாக தானே பண்ணேன், இப்போ நான் உப்பில்லை, நான் அதில் சாப்பாட்டில் கொட்டவே இல்லையே, யார் இதை பண்ணியிருப்பா, எனக்கு இதெல்லாம் நடக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தேகமாக இருக்குன்னு இங்கே மீனாவும் நினச்சிட்டு இருக்கேன். இங்கே ஸ்ருதி ரூமை போய் கதவு தட்டுறாங்க மீனா. மீனா கதவு தட்டின உடனே அண்ணி கூப்பிடுறாங்க பாருன்னு இங்கே ரவி சொல்ல, எல்லாம் எனக்கு தெரியும்னு சொல்லி ரொம்ப கோவமா இருக்காங்க. இப்போ எதுக்கு கோவப்படுற, அண்ணி மேலே எதுக்கு கோவப்படுறேன், அண்ணி உனக்காக எவ்வளோ நேரம் காத்துட்டு இருக்காங்க தெரியுமான்னு சொல்ல, இனிமேல் காத்துட்டு இருக்க கூடாதானே இன்னைக்கு சாப்பாட்டில் உப்பள்ளி கொட்டினாங்க, அப்புறம் எந்த மூஞ்ச வச்சுட்டு என்கிட்ட பேச வந்துட்டாங்கன்னு எங்கள் ஸ்ருதி கோவத்தோட உட்காந்துருக்காங்க. எதை பற்றியுமே யோசிக்காம உட்காந்துருக்க எங்கள் ஸ்ருதிக்கு டக்குன்னு ஒரு யோசனை வருது. திடீர்னு கிளம்பி போய் கதவை திறக்கிறாங்க. திடீர்னு போய் கதவை திறக்கிறாங்க. இங்கே மீனாவை பார்த்து ஒரு வார்த்தை கூட பேசல. வெளியில போகிற ஸ்ருதி அங்கே எல்லாருமே கூப்பிடுறாங்க. ஒரு நிமிஷம் எல்லாரும் வாங்க அப்படின்னு கூப்பிடும்போது இங்கே முத்து அப்பதான் சவாரி முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வராரு. வீட்டுக்குள்ளே வர முத்து, என்னாச்சு, என்ன பலகுரல் அப்படின்னு கேட்க, இதோ ஒரு நிமிஷம் இருங்க முத்து அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரோஹிணி, விஜயா, அண்ணாமலைன்னு எல்லாருமே வர, என்னாச்சுமா திரும்பவும் ஏதாவது பிரச்சனை பண்றாளா உங்ககிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ஆண்டி, என்கிட்ட பிரச்சனை எதுக்காக மீனா பண்ண போறாங்க அப்படின்னு சொன்ன உடனேயே, இல்லை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரையும் உங்கள் ட்ரெஸ்ஸை ஸ்பாயில் பண்ணிட்டாங்க, சாப்பாட்டில் உப்பள்ளி கொட்டிட்டாங்கன்னு பிரச்சனை நடந்ததில்ல, அதனால தான் கேட்டாங்க போல ஆண்டி, நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்கன்ற மாதிரி ரோஹிணி சொல்ல, ஆமாம் நடந்துச்சுதான் அப்படின்ற மாதிரி சொல்ல, பின்ன என்னம்மா திரும்பவும் ஏதோ பிரச்சனையா அப்படின்னு இங்கே திரும்பவும் கேட்க, ஆமாண்டி ஒரு பெரிய பிரச்சனை தானே சொல்கிறாங்க. என்ன திரும்ப ஏதாவது உங்ககிட்ட ஏதாவது வாலாற்றாலாம் சொல்லு, ஒட்டை நறுக்கி உட்கார வச்சிடலாம் அப்படின்னு சொன்ன உடனேயே, ஆமாண்டி என்கிட்ட வாலாட்டுறது ரெண்டு பேர் இந்த வீட்டில் இருந்துட்டு இருக்காங்கன்னு சொல்ல, ஆமாம்மா இந்த முத்து மீனாவை தவிர வேற யார் இந்த வீட்டில் பிரச்சனை பண்ண போறா, இங்கே வந்ததுமே பிரச்சனையை ஆரம்பிச்சிட்டேடா முத்து, இப்போதான் இங்கே ஸ்ருதி வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தா வந்தவளை கொஞ்ச நேரம் கூட நிம்மதியாக இருக்க விட மாட்டீங்களே அப்படின்ற மாதிரி இங்கே விஜயா வேணும்னே சப்போர்ட் பண்ணி பேசுகிற மாதிரி ஸ்ருதி பக்கத்தில் போய் நிற்க, இங்கே விஜயா வேணும்னே சப்போர்ட் பண்ணி பேசுகிற மாதிரி ஸ்ருதி பக்கத்தில் போய் நிற்க, அதுக்கு ஸ்ருதி வந்துட்டு, இதுவும் ஆண்டி எனக்கு வீட்டில் பிரச்சனை பண்ணுற ரெண்டு பேர் வந்து எங்கள் முத்து மீனான்னு தான் நினச்சிட்டு இருக்கீங்க, ஆனால் இப்போ இங்கே பாருங்க தெரியும்னு சொல்லிட்டு தன் மொபைல் ஃபோனில் இருக்க வீடியோ எடுத்து காட்டுறாங்க. அதில் இங்கே ரோஹிணியும் விஜயாவும் சேர்ந்து இங்கே ஸ்ருதியோட ட்ரெஸ்ஸை நாசம் பண்ணினது மட்டும் இல்லாமல் கிச்சனில் அவங்க பார்த்த வேலையிலேருந்து எல்லாமே இங்கே இருக்குது. ரெண்டு பேரும் தனித்தனியாக போய் பேசிக்கிறது, சிரிச்சுக்கிறது, மீனாவை பழி வாங்குறதுக்காக அவங்க போட்ட திட்டம் எல்லாமே அந்த வீடியோவில் தெரிய வர இதை பார்த்து இங்கே எல்லாருமே அதிர்ந்து போய் நிற்கிறாங்க. என்னம்மா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி ஸ்ருதிகிட்ட அப்போ தான் வந்து அண்ணாமலை கேட்குறாங்க. ஆமாம் அங்கிள், இங்கே ஆண்டி எந்த பிரச்சனையுமே பண்ணலைனாலும் மீனா மேலேயே பழி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அன்னைக்கு மீனா கூட என்னைய தட்டி விடலை, நான் தான் தட்டி விட்டேன்னு சொன்னாலும் அதையெல்லாம் கேட்காம இங்கே மீனா மேலேயே பழி போட்டாங்க, மீனாவையே திட்டுனாங்க. எப்பயுமே எந்த தப்பு பண்ணாலும் யார் இந்த வீட்டில் வேற எந்த தப்பு பண்ணாலும் அதுக்கெல்லாம் காரணம் மீனா தான்னு சொல்லி மீனா மேலே பழி போடுறதே ஒரு வேலையாக வச்சிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே டென்ஷன் ஆகுதாங்கள். அதனால தான் நான் வேறு வழி இல்லாமல் யாருக்கும் தெரியாமல் வீட்டில் இங்கே அன்னைக்கு அங்கே ஒரு கேமராவை செட் பண்ணி வச்சேன். இனிமே இங்கே மீனா மேலே பழி சொன்னால் இந்த வீடியோவை போட்டு காட்டுவோம், அப்போதாவது நம்புவாங்கள்ல, நம்புறாங்களே இல்லையோ, இனிமேலாவது எதுவும் பேசாமல் வாயை மூடிட்டு இருப்பாங்கள்ல, அதுக்காக மட்டும்தான் அங்கிள் இந்த மாதிரியான ஒரு விஷயத்த பண்ண. நான் யாரையும் கேட்காம பண்ணது வேணால் தப்பாக இருக்கலாம், ஆனால் இப்போ இவங்க பண்ண வேலைக்கு நான் பண்ண வேலை சரின்னு தானே தோணுது அப்படின்னு சொன்ன உடனே இங்கே பலகுரலை எல்லாருமே பாராட்டுற மாதிரி பார்க்க இங்கே முத்து இங்கே ரோஹிணியும் விஜயாவும் முறைச்சு பார்க்குறாங்க. ரோஹிணியும் விஜயாவும் கையும் களவுமா இங்கே ஸ்ருதி வச்ச ஒரு வலையில சிக்க இங்கே அதுலேருந்து தப்பிக்க முடியாம அப்படியே பின்னி பணிஞ்சு நின்றுட்டு இருக்காங்க. இதை பார்த்தா இங்கே முத்து வந்துட்டு உடனே இந்த பார்லரம்மா பார்த்து சொல்றாங்க, என்ன பார்லரம்மா என்னமோ பெரிய கெத்தை மெயின்டைன் பண்ண மாதிரி எல்லார்கிட்டையும் என்னென்னமோ பேசுனேன், என் விஷயத்துல தலையிடாத, என் விளையாடாத, இனிமேல் என் விஷயத்துல தலையிட்டீங்கன்னா நடக்கிறது வேற, அப்படி இப்படின்னு என்னென்னமோ அடிச்சு விட்ட, இன்னைக்கு நீ பண்றதுக்கு பேர் என்ன? ஆமாம் இப்போ நீ பண்ணதுலேருந்து ஒன்று நல்லா புரியுது, ஸ்ருதியும் மீனாவும் ஒன்று சேர்ந்துருக்க கூடாது, அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருந்தா உனக்கு ஏதோ பிரச்சனை வரும்னு நீ பயப்படுற, அப்படித்தானே? அதனால தானே அம்மா மூலமாக காரியத்தை சாதிக்கணும்னு நினச்சேன்னு சொல்ல, டேய் இதெல்லாம் நான் போட்ட பிளான்டா அப்படின்னு சொல்கிறாங்க. போட்ட பிளான் நீங்களா இருந்தாலும் ஏற்றி விட்டது இந்த பார்லர் பார்லர் அம்மாவை தான் இருக்குன்றது எனக்கு நல்லாவே தெரியும்னு முத்து சொல்ல, ஆமாம் இது எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, உங்களுக்கு வீட்டில் சும்மா இருக்கிறதுனால தான் இந்த மாதிரியான வேலையெல்லாம் செய்ய தோணுது. அதுக்கு தான் ஏதோ நாட்டிய பள்ளி நடன பள்ளின்னு ஆரம்பித்து வச்சிங்களே, அங்கே போய் இருக்க வேண்டியதானே. அதை விட்டுட்டு சும்மா வீட்டில் இருந்துக்கிட்டு என்ன பண்ணால் மீனாவை வந்துட்டு இப்படி நம்ம திட்டலாம், ஏதாவது பிளான் பண்ணி அவளை கீழே தள்ளி விடலான்ற ஒரு எண்ணத்திலே சுற்றிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு இப்போ வரைக்கும் புரியலை. வீட்டுக்கு நிம்மதியாக வந்து ஒரு நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கக்கூட முடியலை. எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையை எடுத்து வச்சுட்டே இருக்கீங்க நீங்கள் முத்தத்திட்ட. அண்ணாமலையும் விஜயாட்ட சொல்கிறாங்க, ஏன் விஜயா வீட்டுக்கு ஒரு குடும்ப தலைவியாக இருக்க, அந்த பொறுப்பில் இருக்கிற நீ இந்த மாதிரி சில்லற சில்லறத்தனமான வேலை இல்லாமல் பாப்ப எங்கேருந்து தான் உனக்கு இந்த மாதிரி எண்ணம் புத்தியெல்லாம் வந்ததோ தெரியலை. ஆனால் ஒன்று, ஆனால் இந்த வீட்டுக்கு ரோஹிணி வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு எந்த செயலையும் ஈடுபடலை. ஆனால் யோசிச்சு பார்க்கும்போது ரோஹிணி நீ கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நல்லதுன்னு எனக்கு தோணுது. இதே பிரச்சனை உன்னாலையும் விஜயாவாலையும் இந்த வீட்டில் தொடர்ந்து வந்துட்டு இருந்ததுன்னா அதுக்கப்புறம் அன்றைக்கி நான் விஜயா கிட்ட பேசாமல் போனது ஒரு சின்ன பனிஷ்மெண்ட் தான். ஆனால் அதை விட பெரிய தண்டனை உங்கள் ரெண்டு பேருக்கும் சேர்த்து என்னால் கொடுக்க முடியும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, இதை கேட்ட எங்கள் விஜயாவும் சரி கூட நிற்கிற ரோஹிணியும் சரி அதிர்ந்து போய் பார்த்துட்டு இருக்காங்க. மனோஜ் வந்துட்டு இங்கே தன்னுடைய அம்மாவையும் ரோஹிணியும் பார்த்துட்டு உள்ளே போக, பொய் சொல்கிறவங்க ஏமாத்துறவங்க இந்த மாதிரி ஃப்ராடுத்தனம் பண்ணுறவங்க என்றைக்குமே கடவுளோட பிடியிலேருந்து தப்பிக்கவே முடியாது. கடவுள் நம்பிக்கை அதிகம் இருக்கிற நீங்களே இந்த மாதிரி தப்பை செய்யலாமா தானே மீனா சொல்லிட்டு போக, இங்கே ஸ்ருதியும் கேட்குறாங்க விஜயாவையும் ரோஹிணியும் பார்த்து, எதுக்கு தான் நீங்கள் இப்படியெல்லாம் செய்கிறீங்கன்னு எனக்கு இன்னைக்கு நல்லா புரிஞ்சிடுச்சு. நான் மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனேன்ற ஒரு காரணத்துக்காக தானே மீனா மேலே நான் கோவப்படணும்னு இப்படிப்பட்ட வேலையை பார்த்துருக்கீங்க. இனிமேல் இந்த வீட்டில் எல்லா இடத்துலையுமே கேமரா ஃபிட் பண்ணலான்னு இருக்குன்னு இங்கே ஸ்ருதி அதிரடியாக சொல்லிட்டு போக, இங்கே ரவி ரெண்டு பேருமே முறைச்சு பார்த்துட்டு உள்ளே போகிறாங்க. இங்கே என்னதான் ஸ்ருதி யாருக்கும் தெரியாமல் இப்படிப்பட்ட ஒரு வேலையை பார்த்துருந்தாலும் கடைசியில் இங்கே விஜயா ரோஹிணியும் பார்த்த கீழ்த்தரமான வேலை இங்கே ஸ்ருதி வச்ச அந்த ஒரு கேமராவால தான் வெளியில் வந்திருக்கு. இதை நினச்சி இங்கே ஸ்ருதி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. சாரி மீனா, நான் கூட ஒரு நிமிஷம் இதெல்லாம் மறந்துட்டு தான் உங்ககிட்ட பேசிட்டேன். ஆனால் உள்ளே இருக்கும்போது தான் திடீர்னு ஞாபகம் வந்தது. சாரி மீனா, நான் அப்படி உங்ககிட்ட நடந்திருக்க கூடாது. எது நம்ம ரெண்டு பேருக்கும் இடையில நடக்கணும்னு அவங்க ஆசைப்பட்டாங்களோ அதுவே கொஞ்ச நேரத்தில் நம்ம ரெண்டு பேருக்குள்ளே நடந்துருச்சுல, மன்னிச்சிருங்க மீனான்னு சொல்ல, பரவாயில்ல ஸ்ருதி, யாராக இருந்தாலும் அப்படித்தானே யோசிக்க தோணுன்னு சொல்ல, இதுதான் மீனாங்கிறது. ஆனால் உங்களுக்கு இவ்வளோ பெரிய மனப்பான்மை இருக்கக்கூடாதுங்க. நான் அவ்வளோ பேசினதுக்கு பிறகும் எப்படிங்க என்கிட்ட உங்கள்கிட்ட பேசுறதுக்கு மனசு வந்ததுன்னு சொல்ல, நீங்களும் எனக்கு சீதா மாதிரி தான், சீதா எப்படியும் அதே உங்களையும் நான் ஒரு தங்கச்சியாக பார்க்குறேன்னு சொன்ன உடனே எங்க இங்கே மீனாவை கட்டி பிடிக்கிறாங்க ஸ்ருதியும். பலகுரலும் இப்படி மீனாவும் ஒத்துமையாக இருக்கிறத பார்த்தா முத்துவுக்கு கூட ஒரு பக்கம் சந்தோஷமாக தான் இருக்குது. என்னதான் பெரிய இடத்துலேருந்து வந்த பொண்ணாக இருந்தாலும் மீனாவோட மனசை புரிஞ்சு நடந்துக்குது. ஆனால் இந்த பலகுரலை விட பார்லரமாக பண்ணுறதும் ஓவர் பில்டப்பாக இருக்குது. முதல்ல அதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும்னு இங்கே முத்துவும் நினச்சிட்டு இருக்காங்க.
நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை ஆண்டி. முதல்ல எங்கள் அம்மா மூலமாக ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்க, அது முடியாத பட்சத்தில் இப்போ கடைசியில் டேரெக்டாகவே எனக்கும் மீனாவுக்கும் சண்டை வரணுன்னே முடிவு பண்ணிட்டீங்க. என்ன இருந்தாலும் இந்த வீட்டில் நீங்கள் பண்ணுறது ரொம்ப மோசம் ஆண்டி. இது உங்கள் வீடாக இருக்கிறதுனால தானே உங்கள் விருப்பத்துக்கு நடந்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணமும் உங்களுக்கு வந்துட்டே இருக்குது. பேசாமல் இந்த வீட்டை கட்டி நீங்கள் மட்டுமே ஆளுங்க, நான் ரவியை கூட்டிகிட்டு எங்கேயாவது போய்ட்றேன். ஏன்னா ரவி கூட இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். அதை நான் அவன் கூட நான் சந்தோஷமாக எப்படினாலும் பேசுவேன், எப்படினாலும் இருப்பேன். அவன் எனக்கு நெயில் வச்சு விடுவான், என்னனாலும் பண்ணி விடுவான். ஆனால் அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் பொறுக்க முடியாமல் எங்கள் அம்மா கிட்ட போய் சொன்னதை இது வரைக்கும் என்னால் ஏற்றுக்கவும் முடியல, உங்களை என்னால் மன்னிக்கவும் முடியலை. பேசாமல் நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே நீ வாரியா இல்லையா ரவி, இல்லைன்னா நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பேக்லாம் எடுத்துகிட்டு வராங்க. இதை பார்த்து அண்ணாமலை எங்கள் விஜயாவை பார்த்து முறைக்கிறாங்க. சரிம்மா விடுமா, எங்கள் விஜயா பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான், அதுக்கு வேணாம் நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்ல, அங்கிள் நீங்கள் இப்படி என்கிட்ட பேசாதீங்க, இந்த வீட்டில் பொறுப்பான ஒரு ஆளாக நீங்கள் இருந்துகிட்டு இருக்கீங்க, நீங்கள் எதுக்காக என்கிட்ட சாரி கேட்கணும்? இப்போ இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிட்டு ஒரு சாரியாவது கேட்டாங்களா? அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. எனக்கு வேணாம் அங்கிள், நான் ரவி கூட தனியாக இருந்தாலாவது சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருப்பேன். எங்கள் மீனாவை பார்க்குறேன்னா கூட அடிக்கடி நான் வந்து பார்த்துட்டு போவேன், உங்களையும் பார்க்குறேன்னா கூட அடிக்கடி வருவாங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட எங்கள் விஜயா, ஏ ரவியெல்லாம் ஒன்று இங்கேருந்து வரமாட்டா அப்படின்னு சொல்ல, அது எப்படி வராமல் இருப்பான், கல்யாணம் பண்ணிட்டு வந்தான்ல. இப்போ உனக்கு சந்தோஷமா விஜயா, இந்த வீட்டில் எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சனோ அது கடைசியில் உன்னாலே நடந்துருச்சு அப்படின்னு சொல்ல, நான் என்னங்க பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வரைக்கும் உன் மேலே இருக்க தப்ப நீ ஒத்துக்காம பேசிக்கிட்டு இருக்கா பாரு, அதுதான் அதை தான் பிரச்சனைக்கே காரணம் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, சரிங்க அங்கிள், நாங்கள் இதுக்கப்புறம் இங்கே இருக்க விரும்பலை, நான் ரவியை கூட்டிகிட்டு கிளம்புறேன். நான் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் இவங்களுக்கு பிடிக்கலன்னா யாராவது ஒருத்தவங்க வீட்டை விட்டு வெளியில் போய் தானே ஆகணும், இது அவங்களுடைய வீடு, அவங்க கிளம்ப மாட்டாங்க, அவங்கள கிளம்ப சொல்கிறதும் ரொம்ப பெரிய தப்பு, அதனால நான் ரவியை கூட்டிகிட்டு கிளம்புறேன் அப்படின்னு இங்கே வந்து ஸ்ருதியும் சொல்கிறாங்க. அப்படி நான் என்னம்மா தப்பாக சொல்லிட்டேன் அப்படின்னு இங்கே உடனே விஜயா கேட்க, இந்த வீட்டில் இருக்கிற வரையும் கொஞ்சம் அடக்க ஒடுக்கமாக இருக்கணும்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு இங்கே ஸ்ருதி சொல்கிறாங்க, பின்ன இந்த வீட்டில் இது நாள் வரைக்கும் நான் என்ன தப்பு பண்ணியிருக்கேன் சொல்லுங்க அப்படின்னு இங்கே ஸ்ருதியும் கேள்வி கேட்குறாங்க. அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வாழ்க்கை தான் வாழணும்னு அவங்களும் ஆசைப்படுவாங்க. எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நான் சந்தோஷமா ரவி கூட வாழ்ந்துட்டு இருக்கப்போ அதில் நீங்கள் எதுக்கு தலையிடுறீங்க அப்படின்ற மாதிரி இங்கே வந்து ஸ்ருதியும் கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு விஜயாவும் உன்னோட பணக்கார திமிரெல்லாம் என்கிட்ட காட்ட வேணாம், அதுக்காக தான் உங்கள் அம்மாவை கூப்பிட்டு பேசினேன்னு சொல்லும்போது அதுக்கு எங்கள் ஸ்ருதி சொல்கிறாங்க, அப்படின்னா உங்ககிட்ட பணக்கார திமிரை காட்டுறதா நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா பேசாமல் நானும் ரவியும் வீட்டை விட்டு கிளம்புறோன்னு முதல்ல அதுக்கு நீங்கள் வழி விட்டீங்கன்னா போதும், நாங்கள் கிளம்பி போயிட்டே இருப்போம், எங்கள் ரவியை நீங்கள் தடுக்காதீங்க அப்படின்னு சொல்ல, அவன் என் பையன் நான் சொல்கிறதான் கேட்பான் அப்படின்னு சொல்லிங்க ரவியை பார்க்க ரவி எதுவுமே பேசாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. டேய் என்னடா அப்படின்னு எங்கள் ரவியை பார்த்து விஜயா கேட்க, அது இல்லைம்மா, என்ன இருந்தாலும் நீங்கள் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு, அடுத்தவங்களுடைய ப்ரைவேசியில் என்றைக்குமே தலையிடக்கூடாது, அதை நீங்கள் பண்ணது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மாவை கூப்பிட்டு பேசியிருக்கீங்க, ஆனால் அதுக்கெல்லாம் மீனா அண்ணி தான் காரணன்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இது இது எந்த விதத்தில் நியாயம் சொல்லுங்கள், நீங்கள் பண்ணது இப்போ வரைக்கும் தப்புன்னு நீங்கள் புரிஞ்சுக்காதப்போ அப்போ நான் எப்படி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நிற்க முடியும்? எங்கள் ஸ்ருதி பேசுகிறது ஒன்றும் தப்பு இல்லையே, அவள் கூப்பிடுறதுலேயும் ஒன்றும் தப்பு இல்லை, என்னால் எங்கள் அப்பாவை விட்டு போக முடியல, அதுதான் கஷ்டமாக இருக்கே தவிர மற்றபடி எனக்கு வேறு எந்த வருத்தமும் இல்லை, இப்போவே எங்கள் ஸ்ருதியோட போகிறதுக்கு நான் ரெடியாக தான் இருக்கேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட மீனா, ஸ்ருதி இதுக்கு இவ்வளோ பெரிய முடிவு எடுக்கணுமா வந்து கேட்கும்போது, இல்லை மீனா, இதுக்கப்புறம் இந்த வீட்டில் இருந்தா அப்புறம் இவங்க ஏதாவது நமக்குள்ள பிரச்சனை ஏற்படுத்தணும்னு நான் பார்க்க, அப்புறம் இது இன்னும் பெரிய பிரச்சனையில் போய் முடியும், அதுக்கு தான் நான் இப்போவே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ வா ரவி போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ரவியை கையை பிடிச்சி இழுத்துட்டு கீழே வரைக்கும் போயிடுறாங்க. டேய் ரவி ரவின்னு சொல்லிட்டு பின்னாடியே விஜயா ஓடுறாங்க. விஜயாவும் ரோஹிணியும் சேர்ந்து பண்ணின சதியால் இப்போ ஸ்ருதி ரவியும் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டு இருக்காங்க. ஆனால் எங்கள் அண்ணாமலை ரொம்ப கவலையோடு இருக்க, அப்பா நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் போய் அவனை பேசி பார்த்து பேசி கூட்டிகிட்டு வரேன்னு எங்கள் முத்து மீனா ரெண்டு பேருமே கீழேயும் போகிறாங்க.